Five Stars Alaparaigal சார்பாக காலை வணக்கம். இன்றைக்கி காலையிலே சாப்பாடு செஞ்சிட்டோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா எலுமிச்சம்பழம் rasam வைக்க போகிறோம். என்னென்ன இதுன்னு பாருங்கள். முதல்ல ஒரு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு வச்சுக்கிட்டோம். அடுத்தது தாளிக்க தேவையான பொருட்கள் போது கடுகு, ஒரு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சர்க்கரை, அடுத்தது ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறோம். அடுத்தது பருப்பு தண்ணி ஒரு டம்ளர் ஆகிற மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து இப்போ தாளிக்க போகிறோம். எப்படின்னு பாருங்கள். அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் வந்து நெய் விடுறேன். அரை ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது இப்போ கடுகு போடலாம். அடுத்தது கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெடிக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகத்தை நம்ம போட்டுடலாம். அடுத்தது இஞ்சி துண்டு துண்டாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன் இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். அடுத்தது ஒரே ஒரு பச்சை மிளகாய், தக்காளி, அடுத்தது கருவேப்பிலை. சால்ட்டை போட்டுக்கலாம். இப்பயே கொஞ்சமாக போடலாம், பத்தலைன்னா பின்னாண்ட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூளை சேர்த்துடலாம். அடுத்தது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பு தண்ணியை ஊற்றிடலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ மூடி வைக்கலாம். கொதி வந்துருச்சு. லேசாக அரை டீஸ்பூன் இல்லைன்னா சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுருங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு இந்த எலுமிச்சம்பழம் ரசத்தை நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் ஊற்றினவுடனே நம்ம இறக்கிடணும். பாருங்கள், எலுமிச்சம்பழம் rasam ரெடி. வச்சு பாருங்கள், ரிப்ளை கொடுங்க. நன்றி, வணக்கம்.